எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில 24வது ஸ்லோகம் பார்க்க போறோம். புருவ அசைவுல நிகழ்த்தக்கூடிய செயல்கள் அப்படின்னு. ஏன்னா அம்பாள் தான் நம்மளுக்கு லலிதா சகஸ்ரநாமத்திலேயே நம்ம பார்த்துருக்கோம், ஸ்ரீ மாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி அப்படின்னு பார்த்துருக்கோம். அம்பாள் தான் இந்த லோகத்துக்கே ஒரு ராணி அப்படின்னு சொல்லலாம். இந்த லோகத்தை நடத்தக்கூடியவளும் அம்பாள் தான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அவளோட புருவ அசைவுல அவ என்னெல்லாம் பண்றா அப்படிங்கிறது தான் இதுல பார்க்க போறோம். இதுல என்ன சொல்றா அப்படின்னா, பிரம்மா இருக்கார் இல்லையா? பிரம்மா என்ன பண்றார்? இந்த ஜெகத்தை வந்து சிருஷ்டிக்கிறார். அடுத்தது விஷ்ணு என்ன பண்றார்? இந்த ஜெகத்தை ரட்சிக்கிறார். அடுத்ததாக ருத்ரன் என்ன பண்றார்னா இந்த ஜெகத்தை வந்து சம்ஹாரம் பண்றார் அப்படின்னு சொல்றா. ஸோ இந்த மூன்று மூர்த்திகளும். அப்புறம் ஈசன் இருக்கார் இல்லையா? ஈசனானவர் என்ன பண்றார்? இந்த மூணு பேரையும் தன்னோட ஐக்கியப்படுத்திக்கிறாராம். ஐக்கியப்படுத்திண்டு படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அதாவது திரோதானம், அப்புறம் அனுகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்ச தொழில்களை அவர் வந்து பண்ணிட்டு இருக்காராம். இந்த அஞ்சு பேரும் அஞ்சு விதமான தொழில்களை பண்ணிட்டு இருக்கா. சதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அடைமொழியோட இருக்கக்கூடிய சிவன் இந்த நாலு பேரோட சேர்ந்துண்டு அம்பிகையோட ஆக்ஞையை ஏத்துக்கிறார். அம்பிகை எப்படி ஆக்ஞை கொடுக்கிறா? தன்னோட புருவ அசைவுல கொடுக்கிறா. அடுத்தடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அம்பாள் வந்து எப்படி சொல்றா? புருவ அசைவுலயே சொல்றாராம். சோ இந்த மாதிரி இந்த அஞ்சு மூர்த்திகளுக்கு மூலமாக அம்பிகை அது எல்லாத்தையும் பண்ணிக்கிறா. ஸோ படைத்தல், காத்தல், அழித்தல் இது எல்லாத்தையும் செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இவா எல்லாரையும் ஈசனானவர் தனக்குள்ள அடக்கிண்டு தன்னோட உருவத்தையும் மறைச்சுக்கிறார். சதா அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தியோட இருக்கக்கூடிய அந்த சிவனானவர் தேவியோட அந்த கொடி மாதிரி வளைஞ்சு இருக்கக்கூடிய அந்த புருவங்களோட அசைவினால என்ன உத்தரவு போடுறாலோ அதை ஒரு நொடி பொழுது, அதாவது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல திருப்பி அந்த மூர்த்திகள் எல்லாரையும் உருவாக்கி திருப்பியும் அருள்பாலிக்கிறார் அப்படின்னு சொல்றா. முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இதுல என்னன்னா, அம்பாள் எப்படி இவாளுக்கெல்லாம் வந்து புருவ அசைவுல வந்து கட்டளையிடுறா. வாயை திறந்து ஒண்ணுமே சொல்ல வேண்டாம், நீ இதை பண்ணு, நீ இதை பண்ணு அப்படின்லாம் எதுவுமே சொல்ல வேண்டாம். ஆனா இது எல்லாத்தையும் அம்பிகை வந்து என்ன பண்றான்னாக்க இவாளை வச்சு தன்னோட புருவ அசைவுல இவா கிட்ட இருந்து எல்லா வேலையும் வாங்கிக்கிறா அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க போறோம். பூத பிரேத பிசாசு அந்த தொல்லைகள்லாம் நீங்கணும் அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாம். இதுக்கு நிகரான லலிதா சகஸ்ரநாம ஸ்லோகங்கள் சிருஷ்டி கர்த்ரி, சிருஷ்டி பண்ணக்கூடியவள், பிரம்மரூபா, பிரம்ம ரூபமாகவே இருக்கக்கூடியவள், கோப்த்ரி அப்படின்னா காத்து ரட்சிக்கக்கூடியவள், சம்ஹாரிணி சம்ஹாரம் பண்ணக்கூடியவள், ருத்ரரூபா ருத்ரனோட ரூபமாகவே இருக்கக்கூடியவள், திரோதானகரி அப்படின்னா மறைக்கும் தொழிலை செய்யக்கூடியவள், ஈஸ்வரினா இந்த உலகத்துக்கே ஈஸ்வரியாக இருக்கக்கூடியவள், பஞ்சகிருத்திய பராயணா அப்படின்னா அஞ்சு தொழில்களையும் பண்ணக்கூடியவள், சதாசிவ அப்படின்னா எப்பவுமே மங்களகரமாக இருக்கக்கூடியவள். ஜெகத்தாத்ரி அப்படின்னா இந்த லோகத்தை தாங்கி பிடிக்கக்கூடியவள். ஸோ இதுக்கு விசேஷ நிவேதனம் தேன், உளுந்து வடை, அப்புறமா தித்திப்பு எள்ளு சாதம்.
जगत्सूते धाता हरिरवति रुद्रः क्षपयते तिरस्कुर्वन्नेतत् स्वमपि वपुरीश स्थिरयति। सदा पूर्वः सर्वं तदिदमनुगृह्णाति च शिवः तवाज्ञामालम्ब्य क्षणचलितयोर्भ्रूलतिकयोः। जगत्सूते धाता हरिरवति रुद्रः क्षपयते तिरस्कुर्वन्नेतत् स्वमपि वपुरीश स्थिरयति। सदा पूर्वः सर्वं तदिदमनुगृह्णाति च शिवः तवाज्ञामालम्ब्य क्षणचलितयोर्भ्रूलतिकयोः।